அடுத்ததாக we round up.
மிஹிந்தலை பிரதேச வைத்தியசாலையில் தடிமன் மற்றும் சளிக்கு சிகிச்சை பெற்று வந்த சிறுவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக இந்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற சிறுவர்களுக்கே இந்த ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒவ்வாமை ஏற்பட்டதை அடுத்து மிஹிந்தலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 11 சிறுவர்கள் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மிஹிந்தலை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் 6 முதல் 13 வயதிற்கு இடைப்பட்ட சிறுவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளரினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அந்த சிறுவர்களுக்கு வழங்கப்பட்ட மருந்தின் பாவனை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் திலீப எஸ் லியனகே தெரிவித்துள்ளார். மத்தேகொட சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் இருந்து தப்பிச் சென்ற சிறுமிகள் ஹயதெனோ அகுலான பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் பதுங்கியிருந்த நிலையில் இன்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தப்பி ஓடிய சிறுமிகளில் 15 வயதுடைய 3 பேர், 16 வயதுடைய இருவர் மற்றும் 18 வயதுடைய ஒருவர் என 6 அடங்குவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நீதிமன்ற உத்தரவின் பேரில் நன்னடத்தை திணைக்களத்தினூடாக பாதுகாப்புக்கு தகுதியுடைய 13 வயது சிறுமிகள் தங்க வைக்கப்பட்ட குறித்த பராமரிப்பு நிலையத்தில் தற்போது 22 சிறுமிகள் உள்ளதாகவும் அவர்களில் 6 சிறுமிகள் இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று 22 சிறுமிகளுக்கும் உணவு விநியோகம் செய்த நிலையில் இரவு 8:45 மணி வரை 6 பேரின் உணவு மிகுதியாக இருந்துள்ளது. இது தொடர்பாக விடுதி மேற்பார்வையாளர் சந்தேகமடைந்து விசாரணை மேற்கொண்டதில் 6 பேர் தப்பிச் சென்றுள்ளமை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்நிலையில் போலீசார் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையில் குறித்த சிறுமிகள் இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்கியிருந்த வீடு சிறுமி ஒருவரின் உறவினர் வீடு என போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான எஞ்சிய நட்டஈட்டு தொகையை எதிர்வரும் ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்குள் செலுத்துமாறு மைத்ரிபால சிறிசேனவுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக 2009 ஏப்ரல் 21 தாக்குதல் சம்பவம் தொடர்பான வழக்கில் தாம் செலுத்த வேண்டிய நட்டஈட்டில் 58 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எஞ்சிய தொகையை செலுத்துவதற்கு மேலும் 6 வருட கால அவகாசம் வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி தமது சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றில் கோரியுள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குழுவினரால் அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக உயர் நீதிமன்றம் கடந்த வருடம் ஜனவரி மாதம் தீர்ப்பை அறிவித்தது. குறித்த தீர்ப்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு 100 மில்லியன் ரூபாவினை நட்ட ஈடாக செலுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் எஞ்சிய நட்ட ஈட்டுத் தொகையை எதிர்வரும் ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்குள் செலுத்துமாறு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. 2024 பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 30,000 தாண்டியுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜூலை 13 நிலவரப்படி 2024 மொத்தம் 30,057 வழக்குகள் பதிவாகியுள்ளன. அதிக எண்ணிக்கையிலான வழக்குகள் கொழும்பு மாவட்டத்தில் இருந்து பதிவாகியுள்ளது. அத்தோடு மேல் மாகாணத்தில் 11,661 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது மாகாண வாரியாக அதிகபட்சமாகும். மேலும் ஜூலை மாதத்தில் மாத்திரம் 1818 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இலங்கையின் பல பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கணிசமான மழை பெய்ய தொடங்கியுள்ள நிலையில் டெங்குவை தடுக்கும் வகையில் சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்திருக்குமாறும் நுளம்புகள் பெருகும் இடங்களை அழிக்குமாறும் சுகாதார அதிகாரிகள் மக்களை கேட்டுக்கொள்கின்றனர். சிலாபம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட தெதுருவோயாவில் நீராட சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இருவர் நீரில் மூழ்கிய நிலையில் ஒருவரின் உயிர் காப்பாற்றப்பட்டதாகவும் மற்றைய நபர் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹட்டன் வட்டவளை பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தனது மனைவி மற்றும் 3 பேருடன் தெதுருவோயாவில் நீராட சென்றபோது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை கட்டுகாஸ்தோட்டை மடவளை வீதியில் மகாவலி கங்கையில் நேற்று இரவு ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. ஹந்தகல பிரதேசத்தை சேர்ந்த 43 வயதான நபரை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுகாஸ்தோட்ட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.